அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பொருள் செயல் வகை, kural எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். ஒரு பொருட்டாக யாராலும் மதிக்கப்படாத அளவுக்கு தன்னிடம் எந்த பொருளையும் இல்லாதவரையும் ஒரு பொருட்டாக மற்றவர்கள் மதிக்கும் அளவுக்கு உயர்த்துவது பொருள். A person who is not fit to be considered as an important person will be made as an important person because of the wealth which he has. நம்ம படிக்கிறோம், பட்டம் வாங்குகிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், அல்லது தொழில் செய்கிறோம், சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கிற பொருளை எல்லாம் தேவையான அளவுக்கு செலவு செஞ்சது போக அல்லது சேமித்தது போக மீதியை செலவு செஞ்சு சேமிப்பு வச்சிருக்காங்க இல்லையா, அப்படிப்பட்டவர்கள் பொருள் உள்ளவர்கள். அப்படி சம்பாதித்தது எல்லாத்துலேயுமே செலவு செஞ்சுக்கிட்டு, கடனும் வாங்கி அதிகமாக செலவு செஞ்சுக்கிட்டு கையில் எந்த ஒரு பொருளும் செல்வமும் இல்லாத இருக்கவங்க பொருள் இல்லாதவர்கள். இந்த பொருள் இல்லாதவர்களை ஒரு பொருட்டாக உலகம் மதிக்க வேண்டும் என்றால் அவர்கள் பொருள் சேர்க்க வேண்டும். அவர்களை இந்த உலகம் மதிக்கணும்னா அது பொருள் இருந்தால் மட்டும்தான் மதிக்கும், இல்லைன்னா இந்த உலகம் மதிக்காது. அதனால இப்படி செலவு வீண் செலவு செஞ்சு வரவு எட்டனா செலவு பத்தனான்னு செலவு செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. வரவுக்குள் சேமிப்பு இவ்வளவுன்னு ஒதுக்கி அதுபோக மீதி இருக்கிற பணத்தை தான் செலவு செய்யணும். அப்படி செலவு செஞ்சு நம்ம பொருள் ஈட்டணும். அப்படி பொருள் ஈட்டணும்னா தான் நம்மை இந்த உலகம் ஒரு பொருட்டாக மதிக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. கண்டிப்பாக அனைவரும் சம்பாதிக்கணும். எங்கிட்ட சொத்து இருக்குது அப்படின்ட்டு குந்தி தின்றால் குன்றும் கரையும். நான் வந்து வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி வீட்டில் படுத்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. நான் ஒரு பெண்ணு, நான் எப்படி வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது, வீட்டு வேலையும் பார்க்கறது அப்படின்னு இருந்தால் இந்த உலகம் மதிக்காது. நான் ஒரு ஆண், எனக்கு ஒரு சம்பளம் வருது, இது போதும், இதுக்கு மேலே எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு நேர்மையான வழியில் சம்பாதிக்கிறதுக்கு ஆசை இல்லை அப்படின்னு வேற எந்த முயற்சியும் செய்யாமல் இருந்தால் அந்த உலகம் மதிக்காது. அதனால பொருளை செய்யுங்கள், அதுதான் மிக மிக முக்கியம். அப்ப அப்பொழுதுதான் உங்களை இந்த உலகம் ஒரு பொருட்டாக மதிக்கும் அப்படின்னு வள்ளுவர் ஆணித்தரமாக சொல்றார். இதற்கு பல எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு பிரியாணி, மிக புகழ்பெற்ற பிரியாணி நிறுவனம் வச்சிருக்கார். பல ஊர்களில் வெளிநாடுகள்லையும் கிளை இருக்கு. அவர் வாழ்க்கையினுடைய முதல் கட்டத்தில், ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு டீ கடையில் டீ கழுவி, பாத்திரம் கழுவி வாழ்க்கையை கழிச்சிருக்கார்.
அப்புறம் தானே ஏன் பிரியாணி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தள்ளுவண்டியில் போய் பிரியாணி செஞ்சுருக்கார். அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி உணவகம் ஆரம்பித்து அது இப்போ பல மடங்கு பெருகி இருக்கு. ஆரம்பத்தில் பொருள் இல்லாதப்ப அவர் யாரும் மதிக்கலை. ஆனால் இன்னைக்கு பொருள் சேர்ந்த உடனே இந்த உலகமே அவரை தூக்கி வச்சு கொண்டாடுகிறது. அவர்கிட்ட மிகச்சிறந்த படிப்பு இல்லை, ஆனால் மிகச்சிறந்த உழைப்பு இருக்குது, மிகச்சிறந்த அறிவு இருக்குது, மிகச்சிறந்த அன்பு இருக்குது, மிகச்சிறந்த பொருளீட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்குது. இப்போ நீங்கள் கோயிலே எடுத்துக்கங்களேன், திருப்பதி கோயிலாகட்டும், பழனி கோயிலாகட்டும், மெக்கா போன்ற கோயில்களாகட்டும், அல்லது போப் வாட்டிக்கன் போப் ஆகட்டும், சாய்பாபா கோயிலாகட்டும், இந்த எல்லா கோயிலுமே வந்து வசதி படைத்த கோயில்கள். அவங்க ட்ரஸ்ட்டு வச்சு அறக்கட்டளை வச்சு அது நிறையா வசதி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இன்னும் பல கோயில்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னா அது அது பேரே தெரியாது. அந்த கோயிலுக்குலாம் எந்த வசதியும் இல்லை. யாராவது ஒருத்தர் தானமாக ஒரு சின்ன இடம் கொடுத்துருப்பாங்க, அல்லது புறம்போக்கில் ஒரு கோயில் கட்டி வச்சுருப்பாங்க. அப்போ எந்த கோயில் பெரிதாக தெரியுது? சாமியே எந்த சாமி பெருசாக தெரியுது? வெங்கடாச்சலபதி தான் பெருசாக தெரியாது. அவர் எவ்வளோ பணக்கார சாமிங்க. பணக்கார சாமின்னா அவர் நகை போட்டிருக்கிறது மட்டும் சொல்ல வரல, அந்த அளவுக்கு அங்கே அந்த அறக்கட்டளைக்கு பணமும் சேருது. அப்போ சாமியிலேயே மிகப்பெரிய சாமியாக கருதப்பட வேண்டும் என்றால் அங்கே பொருள் இருக்க வேண்டும், அல்லது மிகப்பெரிய சாமியாக கருதப்படுவதால் பொருள் வருகிறது. அப்படின்னா ஆசாமிகளாக நாம் ஒரு பொருட்டாக மற்றவர்களால் மதிக்கப்பட வேண்டும் என்றால் நம்மகிட்ட பொருள் இருக்கிறது இல்லைங்களா? அதை தாங்க வள்ளுவர் ஆணித்தரமாக மண்டையில் ஒரு கொட்டு கொட்டி சொல்றார். பொருள் அல்லவரையும் பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் இராம. செல்வரங்கம், மிஷினத்திலா வெளியிடம், சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.